ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதுச்சான். அப்படிலாம் இருக்கு இந்த பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷ் சப்போர்ட் பண்ற கதை. ஆமாங்க, இந்தியா மட்டும் பாகிஸ்தான் மேல கை வச்சிங்க நாங்க உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராக இப்போ பங்களாதேஷ் பூச்சாண்டி காட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ பகல்கம் தாக்குதலுக்கு அப்புறம் india pakistan உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமா வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல இந்த பிரச்சனைக்குள்ள பங்களாதேஷ் வந்து இந்தியா வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பங்களாதேஷோட முன்னாள் ராணுவ அதிகாரியான ஃபஸ்லுர் ரஹ்மான் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா மட்டும் பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்துனாங்க நாங்கள் சும்மா விட மாட்டோம். india pakistan மேலே கை வச்சாங்க அப்படின்னா நாங்கள் இந்தியாவில் உள்ள வடகிழக்கு மாநிலங்கள் மேலே கை வைப்போம், நாங்கள் அந்த மாநிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுவோம். இந்த ஒரு விஷயத்துல நாங்கள் சீனா கிட்ட டிஸ்கஸ் பண்ணி எந்த முடிவை வேணா எடுப்போம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. இந்த ஒரு போஸ்ட்டை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ காண்டாகுது. ஏன்னா எவ்வளோ பெரிய நெஞ்செழுத்து இருந்தா இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டிருப்பாரு. இன்னைக்கு வங்கதேசம் அப்படின்ற ஒரு நாடு இருக்கு அப்படின்னா இதுக்கு இந்தியா தான் வந்து காரணம். ஏன்னா அன்னைக்கு மட்டும் இந்தியா வந்து இவங்களுக்கு உதவி பண்ணி பாகிஸ்தானை எதிர்த்து நம்ம போராடாமல் இருந்திருந்தோம் அப்படின்னா வங்கதேசம் அப்படின்ற ஒரு நாடே வந்து உருவாயிருக்காது. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு நாட்டை எதிர்த்து போராடினாங்களோ அந்த நாட்டுக்கு ஆதரவாக களமிறங்கி நம்ம சப்போர்ட் பண்ண இந்தியாவை வந்து நாங்கள் சும்மா விட மாட்டோம், இந்தியாவோட பகுதிகளை நாங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணுவோம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னே தெரிலங்க. வங்கதேசம் நன்றி மறந்து எப்படி தான் இந்த மாதிரிலாம் செயல்படுறாங்கன்னு பாருங்க. இப்போ இந்த மாதிரிலாம் அவங்க பேசிகிட்டு இருக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? வங்கதேசத்தில் உள்ள ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து கிளப்பி விடுறதாங்க. அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்போ வங்கதேசத்துக்கு சிலிகுரி காரிடர் அப்படின்ற ஒரு சின்ன பகுதி தான்ப்பா மெயினு, அந்த பகுதியை மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் நம்ம இந்தியாவோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் 7 ஸ்டேட்ஸையுமே வந்து கைப்பற்றிடலாம். அதை மட்டும் நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா இந்தியாவையே ஆட்டங்காண வச்சிடலாம். அதனால வங்கதேசத்துக்கு இந்த பகுதி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி மேப்பை வச்சு அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டுட்டு தான் இந்த மாதிரி முன்னாள் இராணுவ அதிகாரிகள் மற்றவங்களாம் இது மாதிரி போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க போல. ஏன்னா நம்மளோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் மேலே வங்கதேசம் ஒரு பெரிய கண்ணாதாங்க வந்திருக்காங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முகமது யூனஸோட எய்டு ஒருத்தர் வந்து வங்கதேச மேப்பை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த மேப்பில் வந்து நம்மளோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் பகுதிகளை அப்படியே வந்து இணைச்சிருந்தாங்க. அதுக்கு கூட இந்தியர்கள் ஒரு பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தோம். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, வங்கதேசம் நாடை நாங்கள் 13 நாளில் வந்து உருவாக்கணும், நாங்கள் நினச்சா 13 நிமிஷத்துலேயே உங்களோட சோழியை முடிச்சிருவோம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணோம். இதுக்கப்புறம் போன மாதம் muhammad yunus வந்து சைனாவுக்கு வந்து பயணம் போயிருந்தாரு.
அங்க போய் இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாருங்க. அங்க போய் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கே ஒரு பெரிய பாதுகாவலரா நாங்க தான் இருக்கோம். அதனால அப்பேற்பட்ட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல சைனா வந்து வர்த்தகத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு இந்த மாதிரி அங்க போய் மனுஷன் வந்து பேசினாரு. எப்படி நம்மளோட பகுதியில சீனா வந்து வர்த்தகத்தை வந்து அதிகப்படுத்தணுமா, எவ்வளோ திமிரு இருந்தா இந்த மாதிரி வந்து பேசுவாங்க. இந்த விஷயத்துல நம்ம இந்தியா பார்த்து வங்கதேசம் மேல பெரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான் பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வந்து வங்கதேசம் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. ஏன்னா இந்த விஷயத்த சும்மா இந்தியா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே இந்த விஷயத்துல கொஞ்சம் வங்கதேசம் வந்து பின்வாங்கிட்டாங்க. இப்ப ஃபஸ்லர் ரஹ்மான் வந்து இந்த மாதிரி போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா, இதை பத்தி வங்கதேச அரசு என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இல்லப்பா, எங்களுக்கும் இந்த கருத்துக்கும் சம்மந்தமே இல்லை, இந்த கருத்து அவரோட சொந்த தனிப்பட்ட கருத்து, இந்த கருத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, இது பங்களாதேஷ் கவர்மெண்ட்டோட கருத்து இல்லை அப்படின்னு இந்த கருத்துல இருந்து அவங்க வந்து பின்வாங்கியிருக்காங்க. இப்போ இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பங்களாதேஷ்க்கு பயம் இருக்கு, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணா இந்தியா சும்மா விட மாட்டாங்க, கண்டிப்பா நம்ம மேல ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியுது. அதனாலதான் இந்த கருத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவங்க கரெக்டாக இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டை பார்த்தோமா, அவங்க நாடை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போனோமா அப்படின்னு பங்களாதேசம் மட்டும் பார்த்தா பிரச்சனை இல்லைங்க. அதை விட்டுட்டு நாங்கள் இந்தியாவை எதிர்ப்போம், பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படுவோம்னு வங்கதேசம் தேவையில்லாத வேலைகளை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால வங்கதேசம் தான் அழிவு பாதையை நோக்கி போவாங்க. அதனால இனிமேலாவது வங்கதேசம் புரிஞ்சு நடந்துக்கிட்டா பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.